வணக்கம் நண்பர்களே. ஒரு இணையதளம் உருவாக்குறதுக்கு வாரங்கள், மாதங்கள் கூட ஆகலாம். முடிவில்லாத விவாதங்கள், வடிவமைப்புகள், பிழைகளை சரி செய்யுதல் மற்றும் தாமதங்கள். ஆனால் நாங்கள் உங்களுக்கு சொன்னால் என்ன? அது அப்படி இருக்க வேண்டாம். WebsiteMachen அறிமுகப்படுத்துகிறோம். காலத்தை மீறும் வேகம். உங்கள் காஃபி குளிர்ந்துவிடும் வேகத்திற்கும் முந்தி முழுமையான பணியிடப்பட்ட இணையதளத்தை உருவாக்குங்கள். WebsiteMachen இன் மூலம் உங்கள் இணையதளம் ஒரு சுத்தமான மற்றும் சீரான ZIP கோப்பாக வருகிறது. சுத்தமான, எளிதான HTML மற்றும் CSS. சிக்கலான அமைப்புகள் இல்ல, டெவலப்பர் தடைகள் இல்ல. பிரித்து பதிவேற்றி துவக்கவும். எந்த ஒரு வலை ஹோஸ்டுக்கு அதை பதிவேற்றுங்கள் மற்றும் உங்கள் இணையதளம் உடனடியாக நேரில் காணுங்கள். தொடர்ந்த கட்டணங்கள் அல்லது அசரியான புதுப்பிப்புகளுக்கு விடை சொல்லுங்கள். உங்கள் கோப்புகளுக்கு ஒரு முறை கட்டணம் செலுத்துங்கள். நீங்கள் உங்கள் இணையதளத்தை எப்போதும் சொந்தமாக கொண்டிருப்பீர்கள். உங்கள் நேரம், பிரான்சி மற்றும் சக்தியை முக்கியமானவற்றில் மாற்றுங்கள். பொதுமக்களை ஈர்க்கவும், வருமானத்தை வளர்க்கவும். உங்கள் இணையதளம் எந்த சாதனத்தில் இருந்தாலும் அழகாக இருக்கும் மற்றும் நீரிலே மூழ்காத HTML, CSS இன் மூலம் பாதுகாப்பாக இருக்கும். இங்கு எந்த ஒரு ஹேக் செய்யக்கூடிய CMS அமைப்புகளும் இல்லை. எளிதாக பணியிடுங்கள். Google AdSense மற்றும் கூட்டாளி பேனர்களை எளிதாக ஒருங்கிணைக்கவும். மேலும் வருமான ஓட்டங்கள் செய்யப்பட்டது. உங்கள் சொந்த படங்களை தேர்வு செய்யுங்கள். எங்கள் நூலகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கவும் அல்லது AIயை பயன்படுத்தி சரியான ராயல்டி இல்லாத புகைப்படங்களை பரிந்துரைக்க விடுங்கள். கட்டுரைகள் தயாரா? மீதியை நாங்கள் கையாளுகிறோம். உருவாக்கத்தில் நேரத்தை வீணாக்குவது நிறுத்துங்கள். முடிவுகளை அடிப்படையாக கொண்டு கவனம் செலுத்தத் தொடங்குங்கள். WebsiteMachen பயன்படுத்தி உங்கள் இணையதளத்தை சில நிமிடங்களில் தொடங்குங்கள். இது பணியிடப்பட்ட அறிவுக்கான மிக வேகமான தளம். WebsiteMachen விரைவில் தொடங்க இருக்கிறது. தொடங்கும் போது உடனே தகவல் பெற தயவுசெய்து website.generator.org இல் எங்கள் மெயிலிங் பட்டியலில் சேருங்கள். அடுத்த முறையில் சந்திப்போம் நண்பர்களே.